பிரம்மபாபா ஞானத்தில் மிக தெளிவாக இருந்தார். அவர் இந்த ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கவில்லை. ஆனால் குறுகிய காலத்தில் மிக தெளிவடைந்தார். அதனால் கர்ம தத்துவத்தில் அவர் மிக ஆழமான நம்பிக்கையை கொண்டு வந்தார். கர்மத்தின் விளைவுக்கேற்ப அனைத்துமே நிகழும் என்கின்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அதனால் எந்தவிதமான தடைகள் சோதனைகள் வந்தாலும் கூட அவர் அதற்கு ஒருபோதும் அஞ்சியதில்லை. துணிவுடன் எதிர்கொண்டார். ஏனென்று கேட்டால், நல்ல கர்மா நல்ல விளைவை கொடுக்கும், பாவக்கர்மா இருந்தால் அதை தீர்க்க வேண்டும். இந்த ஞானம் மிக தெளிவாகியது. அதனால் சூழ்நிலைகளை எதிர்கொண்டு முன்னோ முன்னேறிக்கொண்டே போனார். அவருக்கு தெரிந்தது, நான் நல்ல கர்மாவை உருவாக்குகிறேன், அதனால் மற்றவர்களின் ஆசீர்வாதமும் பாபாவினோட உதவியும் எப்போதும் என்னுடன் இருக்கும். அதுவே மிகப்பெரிய தைரியத்துக்கு ஆதாரமாக மாறிவிடும். மற்றது பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். நான் பாவங்கள் செய்திருந்தால் அறுபத்தி மூன்று பிறவிகளாக அதையும் தீர்க்க வேண்டும், அதையும் ஏற்றுக்கொண்டார். அதனால் சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்ற போது மிகவும் தைரியமாக எதிர்கொண்டார். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்ற போது சில நேரம் பயந்து விடுவோம், எங்களுடைய தைரியத்தை மறந்து விடுவோம். ஏனென்று கேட்டால், ஞானத்தை சரியான இடத்தில் பயன்படுத்துகின்ற அளவிற்கு சில நேரம் தெளிவில்லாமல் இருக்கும். அத்துடன் எங்களுக்கு அந்தளவு நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கும். வெளி உலகில் ஒரு சில ஆதாரங்களையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் ஞானத்தை சரியாக புரிந்து கொண்டு சரியாக பயன்படுத்தினாக இருந்தால் எந்த சூழலையும் சுலபமாக எதிர்கொண்டு என்னால் தடுத்து நிறுத்தப்படாமல் முன்னேறிக்கொண்டே போக முடியும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।